தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆன்லைன் அரசியல்வாதி விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அரசியல்வாதி விஜய் அரசியலுக்கு வந்துள்ளார். அது ஒரு காமெடியாக உள்ளது. ஆன்லைன் அரசியல்வாதி என்று சொல்வார்கள். அந்த மாதிரி அவர் செயல்பாடு ஆரம்பித்துள்ளது. அதாவது ஆன்லைனில் வந்து லாட்ரி இது பண்ணுவாங்க. நேரில் போய் வாங்க முடியாது அப்படின்ட்டு ஆன்லைனில் வந்து லாட்ரி புக் பண்ணுவாங்க. பரிசு சீட்டு குழுக்கள் நடைபெறும். பரிசுகள் ஆன்லைன்லேயே அறிவிப்பாங்க. ஆன்லைன்லேயே அமௌண்ட்டை வந்து வாங்கிக்கிடுவாங்க. அதே மாதிரி ஆன்லைன் ரம்மி விளையாட்டு இருக்குது. அதே மாதிரி ஆன்லைன் ஜாப், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறது, வீடியோ போடுறது, இதெல்லாம் ஆன்லைன் ஜாப். வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ப்பாங்க பார்ட் டைமாக. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸில் பார்த்திங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்பாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே வேலை பார்க்குற மாதிரி. அந்த மாதிரி தான் ஆன்லைன் அரசியல்வாதி. அது யாருன்னு கேட்டால் விஜய் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் வெளி உலகத்துக்கெலாம் வரமாட்டார். வெளி உலகத்துக்கெலாம் வரமாட்டார். மக்கள் பிரச்சனைக்காக வேண்டி தெருவில் இறங்கி கொடி பிடிக்க மாட்டாப்புல, போராட்டம் நடத்த மாட்டாப்புல, உண்ணாவிரதம் நடத்த மாட்டாப்புல, ஒரு பொதுக்கூட்டம் நடத்த மாட்டாப்புல, ஒரு செய்தியாளர்களை சந்திக்க மாட்டாப்புல, எந்த ஒரு காது குத்து, கல்யாணம், சடங்கு எந்த நிகழ்ச்சியிலையும் அவர் வந்து கலந்து கொள்ள மாட்டாப்புல. ஆனால் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து அரசியல் பண்ணுவார். லேப்டாப் வச்சுக்கிட்டு அப்படியே அரசியல் பண்ணுவார். இல்லாட்டினா பனையூர் அலுவலகத்துக்கு வருவாப்புல. பொதுமக்கள் ஓட்டு கேட்கணும்னா இவர் போய் கூட பிரச்சாரத்துக்கு போய் ஓட்டு கேட்க மாட்டாப்புல. பொதுமக்களை இவருடைய பனையூர் அலுவலகத்துக்கு வர சொல்லி 234 தொகுதி மக்களையும் வர சொல்லி எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்பாப்புல. யாராவது செத்து போயிட்டாங்கன்னா அஞ்சலி செலுத்தணும்னா கூட இவர் அங்கே போய் அந்த பணத்துக்கு அஞ்சலி செலுத்த கூட மனசு வராது. அந்த பணத்தை இங்கே தூக்கிட்டு வாங்க, நான் அஞ்சலி செலுத்துவேன் அப்படின்பார். இதுதான் ஆன்லைன் அரசியல்வாதி. இவர் வந்து தமிழ்நாட்டை அப்படியே தூக்கி நட்டக்குத்தில் நிப்பாட்ட போகிறாப்லையா. இவர் ஏற்கனவே தமிழ்நாடு கலண்டு போய் கிடக்குது. அங்கே மலையை வெட்டிட்டான், ஆற்றுல மணலை காணோம். ஆற்றுல இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் தண்ணி வரும். இன்னும் ஒரு 10 வருஷம் ஆச்சுன்னா ஆற்றுல தண்ணி வராது. இன்னும் ஒரு மழை ஒரு 20 வருஷத்துக்கு தான் மழை வரும். அப்புறம் வருஷத்துக்கு ஒரு மழை பெய்கிறதே பெரிய கஷ்டம். எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக் குப்பைகள், கண்மாயை பூரா காணோம், ஃப்ளாட்டு போட்டு விற்றுட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா 100க்கு 90% கண்மா காணாமல் போயிடும். விவசாயம் அழிஞ்சு போச்சு. நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கார். ஐயா சினிமாவில் நடித்தாப்லையா? சினிமாவில் நடிக்கும்போது எவனோ ஒருத்தன் பிரச்சனை கொடுத்தானா இவர் நடிக்கிறதுக்கு இடைஞ்சல் பண்ணுது. இரு நானும் அரசியல் கட்சி ஆரம்பித்து முதலமைச்சர் காமிக்கிறேன்னு சொல்லி சவால் விட்டு வந்தாப்லையா. இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்லையா. இவர் வந்து ஆன்லைன் அரசியல் வந்து பண்ணுறாரு. இவருடைய கட்சிக்காரங்க விசிலடிச்சான் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று பெஞ்ச மலையில் இன்னைக்கு பூத்த காளான், அந்த மாதிரி தான் இந்த லயோலா மணின்னு ஒருத்தன், சம்பத்துன்னு ஒருத்தன், இவங்கெல்லாம் எவங்கன்னே தெரியாது, அட்ரஸே இல்லாதவங்க. இவங்க சொல்கிறாங்க சீமானை பார்த்து திரள்நிதி சீமான்ட்டு. டே அறிவு கெட்டவங்களா, அவராவது தொண்டர்கள்ட்ட பணம் வாங்கி தான் கட்சி நடத்துகிறாப்புல. உங்கள் தலைவர் விஜய் இருக்கார் பார்த்தியா, விஜய் அவர் கருப்பு பணத்தில் கட்சி ஆரம்பித்தவர். அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்தாமல், வருமானத்தை கணக்கு காமிக்காமல் மறைச்சி வச்ச கருப்பு பணம் இருக்கு பார்த்தியா, அந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணத்தை மாத்துறக்காண்டி தான் அவர் கட்சியே ஆரம்பிச்சிருக்கார். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி ஏய்ப்பு பண்ணியவர் விஜய். முதல் புரிஞ்சுக்கோங்க. உலகத்திலேயே ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல்வாதி யாருன்னு கேட்டால் இந்த விஜய் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு ஆன்லைன் அரசியல்வாதி. ஆன்லைனில் தான் எல்லாமே இது பண்ணுவார். ஆன்லைன்லேயே வேட்புமனு தாக்கல் பண்ணுவாப்புல, ஆன்லைன்லேயே பிரச்சாரம் பண்ணுவார். தமிழக சட்டசபைக்கு கூட போக மாட்டாப்புல. ஆன்லைனில் இங்கே இருந்துக்கிட்டே வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக அங்கே உறுப்பினர்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவார். இவர் முதலமைச்சர் ஆயிட்டாப்லனா சட்டசபை உறுப்பினர்கள் கேட்குற கேள்விக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக வந்து பதில் சொல்வார். இதான் ஆன்லைன் அரசியல்வாதி. உலகத்திலே இப்படி ஒரு ஆன்லைன் அரசியல்வாதியை எங்கேயுமே நம்ம பார்த்ததே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து சீமானை பற்றி பேசுகிறாங்க. சீமான் சொல்கிறாப்புல, மைக்கை வச்சுட்டா வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாரு. அவர் மைக்கை வச்சா பேசுகிறாப்புல இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு மைக்கை பிடிச்சி 12 மணி நேரம் கூட தொடர்ந்து பேசுகிறாப்புல. உங்கால் மாதிரியா மைக்கை வச்சுன்னு ஓடுறாப்புல, ஐயோ செய்தியாளர்கள் கேள்வி கேட்டுருவாங்களோ அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் கிடையாது. சீமான் ஒரு பல்கலைக்கழகம். முதல் அவர்கிட்ட நல்லா படித்து கற்றுக்கோங்க.